ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிரிஷா. இன்றைக்கு என்ன யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் சொக்கலேட் கேக், அதாவது மேலே சொக்கலேட் க்ரீம் எப்படி நாங்கள் செய்கிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நாங்கள் முதல்ல என்னென்ன பொருட்கள்னு சொல்லி பார்க்க முன்னம் உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சதுன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்க. இன்றைக்கு வந்து நாங்கள் ஸ்பெஷலாக வந்து ஹேண்ட் மிக்சர், ஹேண்ட் பீட்டர் எதுவுமே இல்லாமல் நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். நான் இன்றைக்கு ரவுண்ட் கேக் பேன் தான் நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் விரும்பினா சதுரம் கூட எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு வந்து நான் ஆயில் பேப்பர் போட்டு பட்டர் பூசி ரெடியாக வச்சிருக்கிறேன். அடுத்தது ஒரு கப் மா. அதுக்கு வந்து நான் கிராம் கணக்கில் சொல்ல போனால் நூற்றி எண்பத்தஞ்சு கிராம் மா எடுத்திருக்கிறேன். முந்நூறு கிராம் சுகர். நான் வந்து ஒயிட் சுகர் வந்து நல்ல வடிவாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒன்றரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, மூன்று டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், கா கப் பட்டர், அதாவது அரை கப் நான் பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு எடுத்திருக்கிறேன். மற்றது அரை கப் தயிர், அரை கப் எண்ணெய். நீங்கள் வந்து நிறம் இல்லாமல் மணம் இல்லாமல் எந்த எண்ணெயும், அதாவது சன்ஃப்ளவர் ஆயில் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஐம்பது கிராம் கொக்கோ பவுடர் எடுத்திருக்கிறேன். மற்றது மூன்று முட்டையை எடுத்திருக்கிறேன். வந்து நாங்கள் ஒவ்வொரு முட்டையாக டபுள் செக் பண்ணி நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். அதுதான் நல்லது. ஏன்னு சொன்னால் சில வேளை எங்களோட முட்டை பழுதுபட்டு இருக்கும். அதால் ஒரு ஒரு முட்டையாக நாங்கள் இதுக்குள்ளே சேர்த்து கொள்வோம். இதை வந்து முதல்ல நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். அதாவது நீங்கள் ஒரு விஸ்க் வச்சு நல்ல வடிவாக அதை முதல் மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. இதுக்குள்ள பால், அதாவது நான் காய்ச்சி வச்சு எடுத்து வச்ச பாலை இதுக்குள்ள சேர்த்து கொள்ளுவோம். அடுத்தது வந்து நாங்கள் இதுக்குள்ள சத்தம் தயிரையும் சேர்த்து கொள்ளுவோம்.
நீ வரக்கூடாது.
நீங்க மிக்ஸ் பண்ணுங்க.
அடுத்ததாக நாங்கள் ஆயிலையும் சேர்த்துக்கொள்வோம். தயிர் வந்து நாங்கள் சேர்க்கிறதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் கேக் வந்து நல்ல வடிவாக உங்களுக்கு பேக்காகி யா பேக்காகி வரும்.
இப்போ மிக்ஸ் பண்ண
மற்றது வந்து நல்ல ஒரு மோய்ச்சரான ஒரு சொல்லி டேஸ்டியாக எங்களுக்கு கேக் வந்து கிடைக்கும்.
நீ வரக்கூடாது.
அடுத்தது வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பட்டரை இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்வோம்.
இப்போ
நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்க ஐயா.
இப்போ சத்தம்
நாங்கள் எடுத்து வச்சுக்கிற வெண்ணிலா எசன்ஸை இதுக்குள்ளே ஆட் பண்ணி கொள்வோம்.
இப்போ
ம் மிக்ஸ் பண்ணுங்க நீங்கள்.
நான் மிக்ஸ் பண்ணுறேன். இப்பயா
இப்போ வந்து நாங்கள் ட்ரை இன்க்ரீடியண்ட்டை வந்து அரிச்சு எடுப்போம். முதலாவதாக நான் மாவை சேர்த்துக்கொள்கிறேன்.
அம்மா சரியம்மா சரியிருக்கா
அடுத்ததாக பேக்கிங் சோடா, மற்றது கொக்கோ பவுடர், எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வடிவாக அரிச்சு எடுத்து கொள்வோம். இப்போ வந்து பவுடர் பண்ண சுகரை இதுக்குள்ளே ஆட் பண்ணி கொள்ளுவோம். மிக்ஸ் பண்ணுங்க. நல்ல வடிவாக இப்படி அதை கலந்து விட்டு கொள்ளுவோம். அது நல்லா மிக்ஸ் ஆயினோடனே நாங்கள் எல்லாம் சேர்த்து வச்ச இன்க்ரீடியன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்குள்ள சேர்த்து கொள்ளுவோம்.
அண்ணா எல்லாம் ம் எல்லாம்
யா வெயிட் பண்ணுங்க பாரு.
நான் கொத்த போறேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு
மிக்ஸ் பண்ணி இப்படி இந்த மாதிரி பதத்துக்கு வரணும். இதுதான் சரியான பதம். இப்போ இதை வந்து நாங்கள் ஒரு கேக் ட்ரேக்கு மாற்றி எடுத்துக்கொள்வோம். இதுக்குள்ளே விட்டு கொள்ளுவோம். அதாவது நீங்கள் வந்து இந்த கேக் ட்ரேக்கு அரைவாசிக்கு நீங்கள் விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் தான் உங்களுக்கு நல்ல வடிவாக மேலே பொங்கி பேக்காகி வரும். நீங்கள் முக்காவாசி பதத்துக்கோ இல்லை ஃபுல்லாக விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நினைச்ச மாதிரி பொங்கி நல்ல வடிவாக வராது. எங்களுக்கு இது வந்து கணக்காக பொங்கி வர்றதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
பொங்கு வாரு.
இப்போ வந்து நான் அவனை ஒரு பத்து நிமிஷமாக ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து மேலையும் கீழையும் இதில் விட்டுட்டு மற்றது வந்து நூற்றி எழுபது இல்லாட்டிக்கு நூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படி பாகையில் வந்து நீங்கள் செட் பண்ணி கொள்ளலாம். நான் வந்து இப்போ டைமிங் முப்பது நிமிஷம் வைக்க போகிறேன். இப்போ வந்து நாங்கள் அவனுக்குள்ளே இதை வச்சுட்டு முப்பது நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம் எங்கட கேக் எப்படி வருதுன்னு சொல்லி. கேக் பேக் ஆகிற டைமில் சாக்லேட் க்ரீம் எப்படி ரெடி பண்ணுறேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்கோ. அதுக்கு வந்து நான் முதலாவதாக அரை கப் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து வைப்பிங் க்ரீம் எடுக்கலாம், மற்றது மில்க் சேர்த்து கொள்ளலாம். இன்றைக்கு வந்து நான் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கொள்கிறேன். அதை வந்து சேர்த்துக்கொள்வோம். வந்து நான் இருநூறு கிராம் பார் சாக்லேட்டாக நான் வந்து இதுக்குள்ள சேர்த்துக்கொள்கிறேன். யா கிட்ஸ் வந்து இப்படி தான் குழப்பட செய்வினம். ஓகே, நாங்கள் பாப்போம் வாங்கோ. என்னென்னு சொன்னால் நான் வந்து இன்றைக்கு பார் சாக்லேட் எடுத்துக்கிறேன். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு டபுள் பாயில் மெத்தடில் எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் காட்ட போகிறேன். அதுக்கு இதை ஃபர்ஸ்ட் நாங்கள் உடைச்சி சேர்த்துக்கொள்வோம். அடுத்தது வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து கொள்ள போகிறேன். உங்களுக்கு எப்படி பாய் டபுள் மெத்தட் பாயில் பண்ணுறேன்னு சொல்லி நான் காட்ட போகிறேன். சரியோ? இப்படி வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணின எல்லாத்தையும் இதுக்குள்ள இப்படி வச்சு கொள்ளுங்க. இது வந்து இப்போ எங்களுக்கு கீழே இருந்து வார இந்த தண்ணியில ஆவியில வந்து உருகி வரும். அதுதான் டபுள் பாயில் மெத்தட். நாங்கள் இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். நான் வந்து எண்பத்தஞ்சு கிராம் சுகர் இதுக்குள்ளே ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து சாக்லேட் சிப்ஸ் அப்படி நீங்கள் வந்து சேர்த்தீங்களா இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து குறைவான சுகரை வந்து நீங்கள் ஆட் பண்ணி கொள்ளலாம். நான் வந்து டார்க் சாக்லேட் சேர்த்தபடியாக இப்போ இதுக்குள்ளே எண்பத்தஞ்சு கிராம் பவுடர் பண்ணின சுகரை இதுக்குள்ளே நான் இப்போ ஆட் பண்ண போகிறேன். இப்போ வந்து நான் எண்பத்தஞ்சு கிராம் பவுடர் பண்ணின சுகரை இதுக்குள்ளே நான் ஆட் பண்ணிட்டேன். இதையும் இப்போ நான் கலந்து விட்டு கொள்ள போகிறேன். நீங்கள் கிட கிட இப்படி கலந்து விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு சாக்லேட் க்ரீம் நல்ல வடிவாக ரெடியாகி வரும். நான் வந்து இதை மிக்ஸ் பண்ணி போட்டு நல்ல வடிவாக மிக்ஸ் ஆயினோன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்கோ, இப்போ நல்ல வடிவாக எந்த சாக்லேட் க்ரீம் வந்து ரெடி ஆகிட்டு இப்படி வாரதுதான் சரியான பதம். இதுதான் எங்களோட சாக்லேட் க்ரீம். பாருங்கோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட கேக் வந்து நல்ல வடிவாக ரெடியாகி நல்ல சாஃப்டாக வந்திருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் மேலே சாக்லேட் க்ரீம் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நாங்கள் இதை வந்து கொஞ்சம் கூலாக விடுவோம். இப்போ வந்து நான் வந்து அரைவாசி கேக்குக்கு எப்படி சாக்லேட் க்ரீம் அப்ளை பண்ணுற போறேன்னு சொல்லி காட்ட போகிறேன்னு பாருங்க.
அது குறுக்க பேசுத.
இப்போ இதை வந்து நாங்கள் பீஸ் போடுவோம். வாங்கோ. நான் வந்து சர்க்கிள்ண்டபடியாக இப்படி இப்படி பீஸ் போட்டு கொள்ளுறேன். நீங்கள் வந்து சதுரமாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் சதுரம் சதுரமாக பீஸ் போட்டு கொள்ளலாம். எங்களோட கேக்கு இப்போ ரெடி ஆயிட்டது பாருங்க. எப்படி நல்ல சாஃப்டா, நல்ல ஸ்பொஞ்சா, நல்ல மாய்ஸ்சரா வந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. நீங்களும் கண்டிப்பா உங்களோட வீட்டில இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்க. நல்லா இருக்கா? நீங்களும் கண்டிப்பா வீட்டில உங்களோட சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியாக்கள் வரைக்கும் செய்து கொடுத்து சாப்பிட்டு மகிழுங்கோ.